போன வீடியோவில் குத்துப் மினாரை பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு லோட்டஸ் டெம்பிளுக்கு போவோம், சரிங்களா? வாங்க அப்படியே போவோம். ஒரே வெயில், சரியான வெயில். ஓகே, ஒரு வழியாக லோட்டஸ் டெம்பிளுக்கு அந்த என்ட்ரி எல்லாம் கொடுத்த பிறகு வந்தாச்சு. இனி வந்து எங்கே டிக்கெட்டு எதுவும் எடுக்க விட போகிறாங்களா என்னென்னு தெரியலை. முதல்ல வரும்போது எதுவுமே சொல்லாமல் அப்படியே உள்ளே விட்டுட்டாங்க. இனி பார்ப்போம் எங்கிட்ட டிக்கெட்டு எதுவும் வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. எங்கடா லோட்டஸ் டெம்பிளுங்கிறியே ஒன்றையும் காணுமே அப்படின்னு பார்க்காதீங்க. அந்த சைடு இருக்குது, காட்டுறேன் போகிற வழி. வியூ பாயிண்ட்டை பாருங்கள், எப்படி அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு லோட்டஸ் டெம்பிளை காட்டுறேன், சரிங்களா? நல்ல ஒரு வியூ வரட்டும், அப்போம்போது லோட்டஸ் டெம்பிளை பார்ப்போம். வர்ற வழிக்கு என்னன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு 42 43 டிகிரி வெயில் அடிக்குது. இதை வந்து தாக்கு பிடிச்சி இந்த 1 மணி இந்த டயத்தில் வர்றதுக்குள்ளே எப்பா மண்டை காஞ்சிருது. சத்தியமாக வெயிலில் நின்று வேலை பார்க்கவங்களும் பாவம், வெயிலில் நிற்கிறதே கஷ்டம்தான். சும்மா நம்ம வாட்டுக்கு சொல்லிடுவோம், அவையே கொஞ்ச நேரம் அங்கே தான் நின்று வேலை பார்த்தாங்க அப்படின்னு. கொஞ்ச நேரம் நமக்கு நடக்கும்போதும் வேலை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் என்ன அளவுக்கு வந்து எஃபெக்ட் இருக்குது அப்படின்ட்டு. வர்றதுக்குள்ளே 3-4 ஜூஸு குடித்தாச்சு. வேறு கண்ட கழுதை எல்லாத்தையும் கலந்தடித்து வச்சுருக்காங்க. அது வேறு பயமாக இருக்குது. சரி பார்ப்போம், ரிசல்ட் என்ன ஆகுதுன்ட்டு பார்ப்போம் என்ன. ஸோ இங்கே ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த லோட்டஸ் டெம்பிளோடைய வியூ இதாக காட்ட போகிறேன். பார்த்துக்கோங்க எப்படி தூரத்தில் இருந்து பார்க்கறதுக்கு தரமாக இருக்குதா. இன்னும் பக்கத்தில் போய் பார்ப்போம், சுற்றி காமிக்கிறேன் உள்ள. லோட்டஸ் டெம்பிளோட பக்கத்தில் இருக்க வியூ. ஸோ பாருங்கள், இங்கே வந்து யாருமே வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது, அதுக்காண்டி இந்த கார்பெட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம இந்த கோயிலில் ஏறி போவோம் பார்த்தீங்களா, அதே ஃபீல் ஆகுது. இப்படி செருப்பு இல்லாமல் போகும்போது தான் தெரியும் இந்த வெயிலோட அருமை என்னன்ட்டு. அப்புறம் செருப்பு இல்லாமல் போனால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குது. இப்படி தாங்க இருக்குது லோட்டஸ் டெம்பிளுக்குள்ளே. இதுக்கு மேலே வந்து பில்டிங் எல்லாமே பாருங்க, நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. அந்த லைனில் நிற்காங்க பார்த்தீங்களா, எதுக்கு நிற்காங்கன்னே தெரில. சரி நம்மளும் போய் நிற்போம், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து வெயிலில் நடந்து முடியலை. அதனால பேசாமல் தரையில் உட்காந்துட்டோம். எல்லாரும் தரையில் உட்காந்துட்டு, எல்லாரும் தரையில் தான். தரை கூட நல்லா ஜில்லுன்னு இருக்குது, அப்படியே மார்பிள் சூப்பராக இருக்குது.
இந்த அக்கா கூட்டு போகிறாங்கல்ல, இது எதுக்கு அப்படின்னா எல்லாரையும் வந்து லைனில் நிப்பாட்டிட்டு அதுக்கடுத்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதாவது உள்ளே போயிட்டு எல்லோரும் அமைதியாக இருக்கணும். அப்புறம் வந்து ஃபோன் மொபைல் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, சைலண்டாக இருக்கணும். அங்கே போய் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். உங்களுடைய மன அமைதி மன நிம்மதிக்காண்டி வந்து உள்ளே வந்து போய் ப்ரேயர் பண்ணுங்கள். அதை தான் சொன்னாங்க. உள்ளே போய் வீடியோ எதுவுமே எடுக்க விடலை. ஸோ மிரருக்கு வெளியில் தான்.
நான் சொன்னேன்ல, உள்ளே வந்து பேச விட மாட்டாங்க, வீடியோ எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே வந்து எதுவுமே செய்ய விடலை. ஆனால் முன்னாடியே போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப அமைதியாக, அதாவது அதுக்குள்ளே போனாலே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. அவ்வளோதாங்க, லோட்டஸ் டெம்பிள் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து அப்படியே இன்னைக்கு கிளம்ப வேண்டியதான். வந்த பாதையிலே அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த விளாகும் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லை, முடிஞ்சுச்சு. இனி அடுத்த விளாகில் பார்ப்போம்.